ஓம் சாந்தி. திவ்ய அனுபூதிக்கான பட்டி நாள் 5. முரளியின் தேதி 14/1/1980. முரளியின் தலைப்பு ஆன்மீக சேனைகளுடன் ஆன்மீக கமாண்டரின் சந்திப்பு. இன்று என்ன சந்திப்பு? இன்று இரட்டை சேவாதாரி மற்றும் இரட்டை நாலேஜ்ஃபுல் ஆத்மாக்களின் சந்திப்பு. வதனத்தில் பிரம்மா பாபாவும் சிவ்பாபாவும் உரையாடி கொண்டு இருந்தார்கள். சிவ்பாபா கூறினார், இது என்னுடைய ருத்ர மாலையின் மணிகள், விசேஷ மணிகள். பிரம்மா பாபா கூறினார், இது என்னுடைய விசேஷமான கரங்கள் என்று. சிவ் பாபா கேட்டார், எப்படிப்பட்ட கரங்கள்? வலது கரமா அல்லது இடது கரமா? பிரம்மா பாபா கூறினார், வலது கரம் என்றால் என்ன? சிவ்பாபா மூன்று விதமான எஸ்களை பற்றி கூறினார். எப்பொழுதும் சமம், எப்பொழுதும் சுத்தம், எப்பொழுதும் சத்தியவாதி. இதில் முக்கியமானது சதா என்பதாகும். யார் பிராமணர்களாக மாறுகிறார்களோ அவர்கள் ஏதோ ஒரு நொடியில் பாபாவிற்கு சமமாக மாறுகிறார்கள். எப்பொழுதாவது சுத்தமாக இருக்கிறார்கள், எப்பொழுதாவது சத்தியவாதியாக இருக்கலாம். பாபா எத்தனையோ முறை நம்மை டைமண்ட் ஹாலில் கேட்டிருக்கிறார், குஷியாக இருக்கிறீர்களா என்று. நாம் ஆமாம் பாபா என்று கூறியிருக்கிறோம். பாபா கூறுகிறார், அகண்ட மகாதானி, அகண்ட யோகி, நிரந்தர யோகியாக ஆக வேண்டும். மகத்துவம் சதா என்பதற்குத்தான் இருக்கிறது. எந்த வேலை செய்தாலும் அதில் சதா அல்லது நிரந்தரம் என்ற வார்த்தையை இணைத்துவிட்டால் அதில் பெர்ஃபெக்ட் ஆகிவிடலாம். சதா சுத்தம், சதா சத்தியவாதி. இப்பொழுது பிரம்மா பாபா சிவ்பாபாவிடம் வலது கரத்தை பற்றி கேட்டார். சிவ்பாபா அவர்களின் அட்டவணையை கடிகார ரூபத்தில் இமர்ஜ் செய்தார். கடிகாரத்தில் 4 பகுதிகள் இருக்கின்றது. இங்கும் 4 சப்ஜெக்டுகள் தியானம், யோகம், தாரணை மற்றும் சேவை இருக்கிறது. சிவ்பாபா சமயத்தின் கடிகாரத்தை இமர்ஜ் செய்தார். முதல் கடிகாரம் முயற்சியின் கடிகாரம், மற்றொன்று சமயத்தின் கடிகாரம். முயற்சியின் கடிகாரத்தில் 2 சப்ஜெக்டுகள் 75% சரியாக உள்ளார்கள். எந்த 2 சப்ஜெக்ட்? தியானம் மற்றும் சேவை. சமயத்தின் கடிகாரம் வேகமாக சென்று கொண்டு இருக்கிறது.
சிவபாபா கூறினார், விநாசம் தயாராக உள்ளது. பட்டனை பிரஸ் செய்தால் ஆரம்பமாகிவிடும். ஆனால் சக்திசாலி நிலையின் பட்டன் தயாராக இல்லை. இதற்கு 3 விதிகளை கூறினார். DPF, D என்றார் தேகத்தின் மேல் ஈர்ப்பு, தேகத்தின் பொருட்களின் மீது ஈர்ப்பு, தேகத்தின் சம்பந்தத்தின் ஈர்ப்பு. இதிலிருந்து விடுதலை ஆகிவிட வேண்டும். இரண்டாவது பிரகிருதி, பிரகிருதியின் ஹல்ச்சலிலிருந்து விடுதலை. மூன்றாவது ஃபரிஷ்தா. ஃபரிஷ்தா என்றால் பறந்து கொண்டே மேலே இருப்பது. சுகம், சாந்தி, சக்தி எல்லோருக்கும் வழங்க வேண்டும். இது மூன்றும் இருந்தால் விதியின் சக்திசாலி நிலை வந்துவிடும். எப்பொழுது விநாசத்தின் பட்டன் மற்றும் சக்திசாலி நிலையின் பட்டன் தயாராக உள்ளதோ அப்பொழுது முடிவு நிலை ஏற்படும். பாபா கூறினார், போர் வீரர்களிலும் பல வகை உள்ளது. ஒன்று போர்க்களத்திற்கு செல்பவர்கள், மற்றொன்று பின்னால் அமர்ந்து அவர்களுக்கு உதவுபவர்கள். மைதானத்தில் செல்பவர்களுக்கு வெற்றி மற்றும் தோல்வி ஏற்படுகிறது. நாம் போர்க்களத்தில் உள்ளோம். நாம் அனைவரும் பலவீனமாக இருந்தால், கோழைகளாக இருந்தால், பொய் கூறுபவர்களாக இருந்தால், ஆயுதமற்றவர்களாக இருந்தால் நமக்கு வெற்றி கிடைக்குமா? ஆயுதம் உடையவர்களின் 3 விதமான அடையாளங்கள்: எதிர்கொள்ளக்கூடியவர்கள், அனுபவம் நிறைந்தவர்கள் மற்றும் தன்னுடைய குணத்தால் இறைவனை பிரத்யக்ஷம் செய்யக்கூடியவர்கள். அதற்கு பின் கிளாஸில் ஒரு ஆக்டிவிட்டி செய்யப்பட்டது. 2 விதமான ட்ரில்களின் ஆக்டிவிட்டி. அடுத்தது பாபா ஆன்மீக சேனை மற்றும் உலகிய சேனையின் வித்தியாசத்தை கூறினார். ஆன்மீக சேனைக்கு வயது வரம்பு கிடையாது. ஆனால் உலகிய சேனைக்கு வயது வரம்பு உண்டு. இரண்டாவது கல்வி தகுதி. இங்கு இருக்கும் சேனைக்கு 7 நாள் கோர்ஸ் தான் கல்வி தகுதியாகும். அங்கு அவர்கள் எக்ஸாம் எழுத வேண்டும். மூன்றாவது எலிஜிபிலிட்டி. இங்கு நாம் பக்தியை முடித்திருக்க வேண்டும். அவர்கள் 12th pass செய்திருக்க வேண்டும். உலகிய சேனைக்கு விடுமுறை உண்டு, நமக்கு விடுமுறை கிடையாது. இங்கு நாம் 5 விகாரங்களோடு போர் புரிகிறோம். அவர்கள் எதிரிகளுடன் போர் புரிகிறார்கள்.
ஆன்மீக போர் வீரர்கள் எல்லா இடங்களிலும் உள்ளார்கள். ஆனால் உலகிய போர் வீரர்கள் அவர்கள் நாட்டிற்காக போர் புரிகிறார்கள். ஆன்மீக போர் வீரர்களின் ஆயுதம் ஞானம் மற்றும் யோகமாகும். அவர்களுடைய ஆயுதம் மிசைல்ஸ், பாம் ஆகும். இங்கு ஒரே ஒரு கேட்டகரி தான். அது குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி. ஆனால் அங்கு பலவித கேட்டகரிகள் உள்ளன. ட்ரெஸ், ஆடை என்பது நமக்கு வெள்ளை, அவர்களுக்கோ ஒவ்வொரு படையினருக்கும் ஒவ்வொரு விதமான ஆடை தரப்படுகிறது. கப்பல் படை, விமானப்படை ஆகும். அடுத்தது பாபா தராசை பற்றி கூறினார். தராசின் முள்ளாவது ஸ்ரீமத் ஆகும். அதில் ஒரு தட்டு என்பது லௌகீகம், மற்றொன்று ஈஸ்வரிய சேவையாகும். லௌகீக தட்டில் ஒரு பொருளை இடும் பொழுது அது கீழே செல்கிறது. அது பூமியை தொடும் பொழுது பூமி அதை ஈர்க்கிறது. அதனால் இங்கும் லௌகீகத்திற்கு அதிகமான முக்கியம் தருபவர்கள் ஈஸ்வரிய பொறுப்பை செய்ய முடியும் என்று கேட்டால் அது முடியாது. வெற்றி தூரத்தில் சென்றுவிடும். லௌகீக பொறுப்பில் அதிக நாட்டம் இருந்தால் அது அழியக்கூடியது. ஆனால் அலௌகீகம் அது அழிவற்றது. அதனால்தான் சங்கமயுகத்தின் பொறுப்பை பற்றி கூறியும் அது நினைவில் இருப்பதில்லை. மூன்றாவது கிரகஸ்தி மற்றும் ட்ரஸ்டி. வீட்டில் வாழ்பவர்கள் பாபா ஒரு விளையாட்டை பார்த்தார், அதிகமாக சாக்கு போக்கு சொல்வது. அதனால் இன்று நாம் ஹோம்ஒர்க்கில் நாம் என்னென்ன சாக்கு போக்கு சொல்கிறோம் என்பதை எழுத வேண்டும். பாபா கூறினார், பாபாவிற்கே சிலர் பாடம் சொல்லிக் கொடுக்கிறார்கள். உலகில் குருகுலத்தில் உள்ளவர்கள் சிஷ்யர்கள் குருவின் பெயரை பிரசித்தப்படுத்துகிறார்கள். இங்கு நாம் எவ்வளவோ குழந்தைகள் இருக்கிறோம். நம் நடத்தையின் மூலமாக இறைவனை பிரத்யக்ஷம் செய்ய வேண்டும். நான் விஸ்வ கல்யாணியாக மாற வேண்டும். இரண்டாவது ஹோம்ஒர்க், ஆன்மீக சேனை மற்றும் உலகிய சேனையின் வித்தியாசங்களை எழுத வேண்டும். 10 எண்ணிக்கை. மூன்றாவது, குல விளக்கிற்கான அடையாளம் என்ன என்று சிந்தித்து எழுத வேண்டும். ஓம் சாந்தி.